பந்தக்கால் முடிஞ்சோன்னே பொண்ணுக்கு நலுங்கு வைக்கிறோம். அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து நலுங்கு வைக்க போகிறோம். நலுங்கு வைக்கிறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னால், பொண்ணு ஃபஸ்ட்டு பொண்ணு மாப்பிள்ளை யாருன்னோ அவங்களுக்கு நலுங்கு வைக்கிறீங்களோ அவங்க உட்காந்துக்கணும். சந்தனம் வச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுக்கோங்க, பன்னீர் செம்பு வச்சுக்கோங்க, தலையில் போடுறதுக்கு பூ, குங்குமத்தை கரைச்சி வச்சுக்கோங்க ஆழத்துக்கு. ஆழம் வந்து அவளை சுற்றி இறக்கிறதுக்கு
சுத்தி போடுறத
குத்து விளக்கு ரெண்டு ஏற்றணும். அதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்து நலுங்கு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வெத்தலை பாக்கு பூ கொடுக்கணும். அதனால் சூர்யா ரெடி பண்ணிகிட்ருக்கா இப்போ அதை.
அழகா அதெல்லாம்.
சரி சூர்யா விளக்கு ஏற்றிட்டு வந்து வா.
கையில அந்த ஆப்ல எங்க ஆ முடிச்சிடலாம்.
புஷியா? ஆ ரைட்டு. இவர் அஞ்சு பேர் வைக்கிறனால அஞ்சு பேருக்கு
சாக்கி
ம் விளக்கு ஏற்று. ஏய் மேட்ச் பாக்ஸ் எட்டு வா.
ஆறு இருக்கு.
ஆறு இருக்கா?
அதுல இருந்து எடுக்க வேணாம்.
சரி ஏழாக வச்சுக்க.
என்னது?
அஞ்சு இல்லை ஏழு ஒத்த படையில் ஏதோ வெத்தலை பாக்கு பழம் பூ ஒன்று எடுத்து கொடுத்துரு. ம்
நம்ம அஞ்சு பேர் தான். தலையில வைக்கலாமா?
பேபி ஒருத்தி இருக்கால,
ஆ ஓகே. இன்னொரு இன்னொருத்தர்
அருணி கொடுத்துடலாம்.
ம். என்னாச்சு?
ஆ கொடு, அக்காட்ட கொடு. நலுங்கு எல்லாரும் வைக்கலாம்.
நலுங்கு யாரு?
குட்டி பொச போன தடவை மது ஜானுலாம் வைக்கல.
வச்சாங்க போன வாட்டி. சந்தனம் இரு இரு இரு, சந்தனம் இந்த வாட்டி சம்மு வேற இருக்கு, பெரிய மனுஷன். ஆமா, சம்மக்குட்டியே வைக்கணும். எது வேணும்? எந்த ஐட்டம் வேணும் உனக்கு?
பாப்பாங்க
மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணுவோம்.
ஒரு குச்சியில் அஞ்சு ஏற்றணுமா? இப்போ சூர்யா அஞ்சு ஏற்றிட்டியா சூர்யா?
நான் கல்யாணம் ஏத்திட்டேன்.
அவளை ஏற்ற சொல்கிறியா?
ஆமா, அங்க போய் ஏத்தணுமா? மாமியார் வீட்டுல விளக்கேத்தும் போது ஒரே குச்சி ஏத்த சொல்லுவாங்க அஞ்சுமே.
கேட்டுக்க.
பிராக்டிஸ்லாம் பண்ணிருக்கேன் தெரியுமா?
என்னப்பா என்னப்பா அப்போ அப்போ என்னப்பா என்னப்பா என்னப்பா?
புதுசு புதுசா இருக்கு. யார் இந்த ரூல்ஸ்லாம் மேக் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல.
அதை மாதிரி ஒரு மக்கு தண்ணியில் கை காலு மூஞ்செல்லாம் கழுவ சொல்லுவாங்க, அதுவும் உண்டு.
எனக்கு அப்ப இதெல்லாம் எதுவுமே சொல்லலையே.
பொண்ணு சிக்கனமாக இருக்கான்ப்பா. அதுவும் உங்கள் மாமியார் வீட்டில் ஒன்றை செக் பண்ணலை, அவ்வளோதான். செக் பண்ணலை தானேப்பா, அவள் எவ்வளோ சிக்கனமாக இருப்பான்ட்டு ஒரு
எது?
ஒரே குச்சியில விளக்கேத்த சொல்லுவாங்களாம்.
மக்கு தண்ணி கொடுத்து கை காலு மூஞ்செல்லாம் கழுவ சொல்லு.
அரை குச்சில ஏத்திட்டேன். அத்தை, நான் அரை குச்சில ஏத்திட்டேன்.
ஓ ஆமால்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியே இருக்கு.
ஒரு குச்சியில் ஏற்றிட்டியா?
ஆ, அரை குச்சில ஏத்திட்டேன் நான். ஒரு குச்சில ஏத்திட்டேன்.
அரை குச்சியில் ஏற்றி. அப்போ சூர்யா நல்லா சிக்கனமான மருமக தான் நீ இப்போ.
அதெல்லாம் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணுவேன்.
இவர் அருணி தான்.
போட்டோவா?
ஆ சரி, ஃபோட்டோவும் எடுத்தேன். ஆ பன்னீர் பூ ஆல்ரெடி வச்சாச்சு மதுமா அதெல்லாம்.
ஆ இல்ல, அது வைப்பாங்க.
அப்படியா?
ஆமா, வெஜ்ஜில் இருக்கு. இதுதான்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
தீப்பொறியா எடுத்துருங்க.
ஸ்பார்க்லாம் வருது.
தீப்பொறியாக வருதா? கொஞ்சம் தள்ளி முன்னாடி வச்சுக்கலாமோ?
ஃபயர் தான்.
ஆ, எட்ட வேண்டியதா இருக்கு.
இருங்க, முன்னாடி வரட்டா.
அவ்வளோதானே அதிகமா?
ஆ, ஆளை சுற்றிட்டு இறக்குங்க. மூணு சுற்றி ரைட்டில் மட்டும் சுற்றுங்க. ஏய் எடுத்து குடுறி. ஆ பரவாயில்ல, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
பரவாயில்ல, ஆ எடுத்துக்கலாம் விடுங்க.
ம் சரி. ஓகேம்மா.
வாங்க கைங்க வாங்க.
ஆ பண்ணுங்க.
வைங்க வைங்க வைங்க, தாராளமாக வைங்க.
அது பன்னீர் ஜாஸ்தியா வெளியே வந்துருச்சு.
என்ன கொடுத்தா சூர்யா?
பன்னீர் ஜாஸ்தியா வெளியே வந்துருச்சு.
எதுக்கு?
ஆ நீ ஏ பாப்பா வைக்க போகிறாளே, பாப்பா வைக்க சொல்லு.
இரு, இப்பதாண்டி சேமியா வச்சிருக்கேன்.
இருங்க, அப்புறம் அப்புறம்.
கடைசியாக பாப்பா வைக்க சொல்லு.
செல்லக்குட்டி தான் இருக்கிறதுல சின்ன குட்டி.
சின்ன குட்டி வைக்கட்டும் கடைசியாக.
ம் நாலாக சுற்றும் போது மூணு சுற்று ரைட்டில் மட்டும் சுற்றணும்.
போன வாட்டி ஜாம் இது வைக்கணுமா? கூட இது வைக்கலாமா பாப்பாக்கு? இது வேணாமா?
எந்திரிச்சு கொடுக்குறீ, உட்காந்துக்கிட்டே கொடுக்குறேன்.
ம் அக்ஷயா,
லேடிஸ் தான் வைக்கணுமா?
ஆமாம்.
அப்படிதான் நினைக்கிறேன் மாமா.
இது லேடிஸின் திருவிழா. லேடிஸ் தான் வைக்கணுமா? ஜென்ஸு திருநீர் மட்டும் பூசலாம்.
என்னது?
திருநீர் மட்டும் பூசலாம். நீங்கள்
அதுவே பண்ணுமான்னு தெரியலல்ல. லேடிஸ் மட்டும் பண்ணிட்டு வந்துடுங்க.
பண்ணலாம். வாழ்த்துறதுன்னா அவளுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நலுங்கு மாதிரி.
திருநீரே வைக்கல.
அந்த தட்டில் இருந்ததே
ஆப்ஷனே இல்லைங்க.
No option.
இல்லை, அப்புறம் நீ நின்றுக்கிட்டு கூட இது பண்ணலாம்.
இதோ இருக்கேடா.
திருநீர்
ஓ, திருநீர் இருக்கா?
பூ போட்டு பிளஸ் பண்ணிடு.
திருநீர் வைக்கணும். அந்த சங்கு இருக்கு.
ஆமா, பூ போட்டு பிளஸ் பண்ணிங்க. அது போதும் மாமா. பூ போட்டு பிளஸ் பண்ணிக்க வேண்டியதானே.
பூ போட்டு பிளஸ் பண்ணிடு.
ம்
பிளஸ் தானே பண்ண பண்ணு.
ம் யாரு?
ராயினி,
ராணி.
ஆ
பாப்பாவை கொடுத்துரு தம்பிக்கிட்ட.
இல்ல, பாப்பாவும் பொட்டு வைப்பா எனக்கு.
அது அப்புறம் வைக்கட்டும், முதல்ல பாப்பாவை தம்பிகிட்ட கொடு. வை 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 வை.
சித்திக்கு இது மாதிரி இப்படி வைக்கணும். இங்கே வை. சரி, ஒரு தாத்தா கூட வா, தாத்தா கூட வா.
ஆ சரி சரி.
சந்தனம்,
சித்திக்கு இது இப்படி வைக்கணும்.
இல்ல வச்சிரு, தட்டில் வச்சிரு.
வச்சு பொட்டு வைக்கணும். இது அங்கே பாரு, அங்கே பாரு, தாத்தா வைக்கிறாங்க பாரு.
அடுத்து குங்குமம்,
அங்கே பாரு, அங்கே பாரு, பொட்டுலாம் வைக்கிறாங்க பாரு.
ஆமா.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, பொட்டு வைக்கிறாங்க பாரு.
பன்னீர்,
சார்
பன்னீர், பூ, அப்புறம் ஆலத்தி தட்டு.
நீ செய்யண, அடுத்து நீ செய்ய. அப்பா பாப்பா பாப்பா செய்யணும்.
அதையும் தொட்டு நெத்தியில் வைக்கணும்.
பாப்பா நீ செய்ய, பொட்டு வை, பொட்டு வை சித்திக்கு.
ஆமாம்.
ஓகே, மட்டி அடிக்கிற பஸ்
என்ன அம்மா பாப்பா
பேபி ஒரு நிமிஷம்.
பேபிமா
ஏதாவது பண்ண, ஏதாவது ஒரு ஆர்டர்ல.
கூப்பிட்றாங்க.
ஆனால் ஃபஸ்ட்டு சந்தனம், குங்குமம், பன்னீர்.
ஆமா, அவளே கன்ஃபியூஸ் ஆயிட்டான்.
யார் பூ போடலையா?
பூ போடல, பன்னீர்
இல்ல பூ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு தான், பெரியவங்க தான்.
போடக்கூடாதான் இன்னைக்கு போடக்கூடாதான்.
ஆ போ.
வாழ்த்துறதுக்கு வயசு இல்லை மதுமா.
சின்ன குட்டியை வாழ்த்துது. சம்யுக்தா குட்டி வைப்பா பார் பொட்டு பெருசாக வைப்பா,
அப்படியாம்மா? நீங்க வைப்பீங்களா? பொட்டு வைப்பீங்களா?
பாக்குறீங்களா? பாக்குறேன், அத்தை பாக்குறேன்.
அழகா பொட்டு வைப்பா. வேணாம் நீங்கள் போ.
ஆ பேபி வா.
நெக்ஸ்ட் ஆப்ஷன் சமூக்கு தானா?
ஆ மஞ்சள் தடவு.
சந்தனம் சந்தனம்,
ஆ சந்தனம் தடவுங்க.
அடுத்து குங்குமம்,
குங்குமம் வச்சுட்டு பன்னீர் தெளிச்சுட்டு
பன்னீர்,
அப்புறம் பூ தொளிங்க.
மலரு, அதுக்கப்புறம் சுத்தி விடணும்.
அடுத்து பூவு, அதுக்கப்புறம் ஆலம்.
ஆமா, சாமி வைப்பாங்களே.
சாமிலாம் இல்லை, நலுங்குக்கு வைக்கக்கூடாது. வெளியில் எல்லாம் வச்சாச்சு. இது இது இல்லை பேபி,
அது அதை சுத்தணும்.
ஆ அந்த ஆளு
ஆலம் ஆலங்கார்.
இல்லக்கா, காமாட்சி அம்மா வச்சு விளக்கு வைப்பாங்க.
ஆ அது அப்படிலாம் இல்லை பேபி, அதுக்கு தான் குத்து விளக்கு பேபி.
சீமந்தத்துக்கு
குத்து விளக்கு தான்மா இதுக்கு வைப்பாங்க.
ஆமாம், இது குத்து விளக்கு மட்டும்தான். இது இவளுக்கு பண்ணுறது இல்லை.
வெளியே பிள்ளையார் வச்சாச்சு.
ஆ ஓ வர ரைட்டு மட்டும் தான் சுற்றணும்.
மாட்டேங்காக்கா. ஆஹா, திரும்பி சுத்தணும். இந்தாங்க.
இப்போ சம்யுக்தா சம்யுக்தா வழியாக நம்ம போகலாம். நம்ம வைக்கலாம், பொட்டு வைக்கலாம், பொட்டு வைக்கலாம், பொட்டு வைக்கலாம்.
பொட்டு வைக்கிறாங்க மாமா. அதை விட அங்கே போய் பொட்டு வச்சுட்டு வாங்க போ.
அங்கே அங்கே போய் பொட்டு வைக்கலாம். பொட்டு வைக்கலாம்னா நெல் நம்ம போகலாம்.
அப்பா அவளை ஃபுல்லா விட்டுறாதீங்க, அவ அப்படியே அதுல.
நில்லு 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 நில்லு.
அப்பா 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 ஒரு செகண்ட் நில்லுங்க.
ஆ right right right.
பொட்டு வந்து அங்கே இருக்கு மாமா, குங்குமம் இது கிடையாது, அங்கே இருக்கு.
Ah right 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 right. அவள் ஏதோ வைப்பா.
இந்த மறைக்கிற வேலையெல்லாம் உங்கள் அப்பா செய்வாங்க. இப்போ
நில்லுடா நில்லுடா. ஆ சரிடா சரிடா. அவள் ஃப்ரீயாக இருக்கணும்ட்டா.
ஃப்ரீயா இல்லை, அவ பார்த்துட்டா. இப்போ வருவா பாருங்க.
பாப்பா விளக்கு, ஏ விளக்கு வேற இருக்கு, போட்டு பார்த்துக்கோங்க.
விளக்குல வர போக மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் போக மாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு ஏதோ அந்த குங்குமம் யாரும் கேட்குறாங்கல்ல, நெக்ஸ்ட் இப்போ அதுக்கு தான் போவோம், எய்ம் பண்ணுவாங்க.
ஊ ஊ ஊ ஊ செம்முக்குட்டி.
வரவா நானு அப்படின்னுவாங்க.
வா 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 இது வை.
நீ என்னங்க நீங்கள் உங்களுக்கு தெரியாது.
அப்பா பட்டு பூடிடாத.
பையன் கிட்ட வராத.
நல்லா பொட்டு வைப்பா.
சித்திக்கு பொட்டு வைங்க, சித்திக்கு வைங்க, சித்திக்கு வைங்க.
சித்திக்க
ஃபர்ஸ்ட் எனக்கு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அப்படின்னுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ சூப்பர்.
இந்த
அதுக்கப்புறம் இந்தாங்க ஃப்ளவர் போடுங்க, ஃப்ளவர் தூக்கி போடுங்க.
ஃப்ளவர் ஃப்ளவர் இந்த இடம். Right hand right hand right hand right hand give me other hand.
கை பிடிங்க, கை பிடிங்க, கை எடுங்க. ஆ சித்தி மேல தூக்கி போடுங்க, சித்தி மேல தூக்கி போடுங்க.
என்னங்க என்னங்க இருக்கு
போடு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
இங்க பாரு இப்படி சம்மு, இங்க பாரு இப்படி, இங்க பாரு இங்க பாரு இப்படி
இப்ப இப்படி தூக்கி போடணும். ஆ அப்படி போடுங்க.
இப்படி பண்ணி நீ ப்ளோ பண்ணுவியே, ப்ளோ பண்ணு, ப்ளோ பண்ணு, பறக்கணும்.
ஆ இப்படி இப்படி திறந்துக்கோங்க.
தரவாத
கையில இருந்து சரி ஓகே, கையில இருந்து ஏதோ வெளியே வர
தரவாத கிடையாது.
சரி, உங்களுக்கு இந்தாங்க வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
மாட்டேன்.
தர மாட்டேங்கிறாங்க.
வைக்கிறாங்களே.
அப்போ வெங்கட் நீ
திருநீர் வைட்டு வைங்க போதும்.
பூ போடுங்க.
பூ போடு.
நீங்க
ஆ தம்பி வாங்க.
வாங்க மாமா.
ஏ குட்டி பொட்டு வைக்கலையா?
ஆக்சுவலி ஆம்பளைங்க வைக்கும் போது நீ எழுந்து நிற்கணும் திருநீருக்கெல்லாம்.
வரியா?
இதெல்லாம் இருக்கா?
ஆமாம், உட்காரக்கூடாது.
எல்லாம்
ஏந்திரே.
முடிஞ்சிச்சு, விட்டுருங்க.
அடா எவ்வளோ இதாக இருக்கா பாரு.
எண்ணெய் ஊற்றணும்.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
என்னைக்காவது ஒரு நாள் கூட.
வாங்க, அக்ஷயம்மா வாங்க.
ஓகே, நான் அப்போ கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
சூர்யா வா.
எல்லாம் எடுத்துட்டு வர முடியுமா?
இந்த சம்மு, ஏ சம்மு பிடிக்கும், சம்மு பிடிக்கும்.
சீதா கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே, கௌரி கல்யாண வைபோகமே.
தேஜஸ்வினி கல்யாண.
அப்படியே போ சூர்யா போ.
பத்திரிக்கை இல்ல, கவர் இல்ல, அதனால எப்படி இன்னோவேஷன் பாருங்க.
என் பொண்ணு கல்யாணம் அப்படியா?
மொய் கவர் ஆக்கிட்டாங்க சார் பத்திரிக்கைய.
இன்விடேஷன் கார்டு இருந்தது, அதை கட் பண்ணி.
யார் இவளா?
அடேடா.
ஏன் எதுல என்ன இருக்கு? போட்டு விட்டாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஆண்டி ஞாபகமா ஏதாவது வாங்கி வச்சோம்.
வாழணுமா? என்ன
அப்புறமா அங்கிள் செஞ்சு எடுத்துட்டு
அது கிஃப்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு.
கிஃப்ட் ரெடியாக இருக்கு.
இன்னைக்கு பந்தகால்ல.
சரி, அதனால இன்னைக்கு கொடுத்துடல.
சரி,
ஏதாவது ஞாபகமா வாங்கி கொடுத்துருங்க.
இல்லை, இப்போ வந்து வாழ்த்து தான் சொல்லுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Saro Story மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends.